ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டேஸ்டான பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பருப்பு ரசத்தோட மனம், சுவை எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த ரசம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவுமே ரிலீஃபாக இருக்கும். இந்த ரசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பருப்பையும் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு ரசத்துக்கு பாசிப்பருப்பு கொஞ்சம் போடுறங்காட்டிக்கு டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் வந்து கவர் பண்ணி ஒரு மூணு விசிலுக்கு குக் பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு சேர்த்துறங்காட்டிக்கு இந்த ரசத்தோட டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த ரசத்துக்காக ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது கூட எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பூண்டு வந்து அப்படியே தோலோடு சேர்த்துறதுனால சேர்த்துக்கலாம், தோலோடு சேர்த்துறதுனா நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை, கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வரமிளகாய் அதிகமாக சேர்த்த தேவையில்லை, மிளகோட காரமே வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கோம், அதோட காரம் வந்து இந்த ரசத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு முப்பது செகண்டுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பருப்பு, தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலும்புச்சம்பழ அளவு சைஸ் புளியை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துட்டு இதுக்கு கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். புளி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரசம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியில் ஒரு கொத்து கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது ஒரு மாதிரி கொதி வரும்போதே நீங்கள் வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான பருப்பு ரசம் வந்து ரெடி. இந்த பருப்பு ரசம் நீங்கள் ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நொரக்கட்டி வரும்போதே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த பருப்பு ரசத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.